எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஆரோக்கியம் வேணுன்றவங்க மட்டும் என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஆரோக்கியம் வேணான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அதனால் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இல்லம் தேடி உணவு அப்படின்ற கான்செப்டில் eatoclub உங்கள் இல்லம் தேடி காலை உணவுகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக உள்ளது. பாரம்பரிய அரிசி வகைகளை கொண்ட உணவு வகைகள். காலையில் பரபரப்பு சூழ்நிலையில் நிறைய பேர் தங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு வேலைக்கு போகக்கூடிய அவல சூழ்நிலை. மேலும் குழந்தைங்களை கூட கவனிக்க முடியல, குழந்தைங்களுக்கு சரியான நேரத்துக்கு சரிவிகித உணவு கொடுக்க முடியல, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய வயசானவங்களுக்கு நம்ம சரியான நேரத்தில் அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை கொடுக்க முடியலன்ற ஏக்கங்களும் கவலைகளும் சுமந்து கொண்டு வாழக்கூடிய மனிதராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் அந்த கவலையை விட்டுருங்க. eatoclub உங்களின் ஆரோக்கியத்துக்கு உத்தரவாதம் தரக்கூடிய உணவுகளை உங்கள் இல்லம் தேடி காலை 8 மணிக்குள், தேவைப்படுபவர்களுக்கு காலை 6 மணிக்குள் அல்லது 7 மணிக்குள் டோர் டெலிவரி செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். எங்களுடைய தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ளவும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.